அதாவது நாடாளுமன்ற நெறிமுறை குழுவானது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான மஹுவா மொய்த்ராவை தகுதி நீக்கம் செய்து உத்தரவிட்டிருந்தது. இதற்கு எதிர்த்து தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தில் இன்று வழக்கு விசாரணை நடைபெற்றது. நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன்பாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் சிங்வி மஹுவா மொய்த்ரா தரப்பில் ஆஜராகி வாதிட்டார். அவர் வாதத்தில் முக்கியமாக அதாவது தனது தரப்பு விளக்கத்தை நெறிமுறை குழு முன்பாக வைப்பதற்கு போதிய வாய்ப்புகள் மஹுவா மொய்த்ராவுக்கு வழங்கப்படவில்லை. மேலும் புகார்தாரருக்கு எதிராகவோ தொழிலதிபர் ஹிரான் அதானிக்கு எதிராக அவரை குறுக்கு விசாரணை செய்யவோ நெறிமுறை குழுவானது போதிய வாய்ப்புகள் வழங்கவில்லை. பல முறை வாய்ப்பு கேட்டும் அதற்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. இதன் மூலம் மஹுவா மொய்த்ராவுக்கு இயற்கை நீதி மறுக்கப்பட்டிருப்பதாக அவர் வாதிட்டார். அது மட்டுமல்ல, தனது இணையதளத்தை கேள்வி கேட்பதற்காக அனைத்து எம்பிக்களுமே தனது உதவியாளர்களுக்கு பாஸ்வேர்டுகளை வழங்குவது வழக்கம். அந்த வகையில் மட்டுமே அவர் தனது பாஸ்வேர்டை வழங்கி இருந்தார். இதில் எந்த பண பரிவர்த்தனையும் நடவில்லை, அதற்காக எந்த பணமும் பெறவில்லை, அது தொடர்பாக விசாரணையும் நடத்தப்படவில்லை என்பதையும் நீதிமன்றத்தில் அவர் சுட்டிக்காட்டினார். இதனைத் தொடர்ந்துதான் தற்போது உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கில் நாடாளுமன்ற மக்களவை செயலாளருக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. 3 வாரத்தில் நோட்டீஸுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் நோட்டீஸ் அனுப்புவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்றிய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா வாதிட்டார். அதனை ஏற்க உச்சநீதிமன்றமானது மறுத்துவிட்டது. மறுத்து தற்போது நாடாளுமன்ற செயலகத்துக்கு செயலாளருக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். 3 வாரத்தில் பதிலளிக்க வேண்டும். அதன் பிறகு மார்ச் 11ஆம் தேதி தொடங்கக்கூடிய வாரத்தில் வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் என்றும் கூறி தற்போது வழக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.